இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் மற்றும் tamil nadu மக்கள் ஒற்றுமை மேடை ஆகிய இரண்டு இயக்கங்களின் சார்பாக Madurai யில் நாம் இப்போது தேர்தல் களங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்க்க வந்திருக்கிறோம். வாருங்கள், பார்க்கலாம்.
கடந்த 10 ஆண்டு கால மத்திய அரசாங்க ஆட்சியில் கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவை காரணம் காட்டி நிறுத்தப்பட்ட வயதான முதியோர்களுக்கான ரயில் கட்டண சலுகை இதுவரை மீளப்பெறவில்லை. அது குறித்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது அதன் மூலமாக எங்களுக்கு இன்றைய தேதி வரை 5800 கோடி ரூபாய் வரை வருமானம் வந்திருக்கிறது. ஆகவே அதை நிறுத்துவதற்கான சாத்தியமில்லை என்று பாராளுமன்றத்திலேயே எழுத்துப்பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது. இந்த அடிப்படையிலே முதியோர்களும் ஓய்வூதியர்களும் பெரிய அளவிலே இந்த கடந்த கால ஆட்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்காக நாங்கள் இந்த ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இன்றைய பொருளாதார சிக்கலில் வந்து பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள். அதில் வந்து குழந்தைகள் படிப்பு செலவு, அதே மாதிரி பொருளாதார வீட்டு செலவு எல்லாமே வந்து நம்ம வருமானத்துக்கு மீறி அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பொருளாதாரம் கிடையாது, வேலை வெட்டியும் கிடையாது, படித்த இளைஞ பிள்ளைகளுக்கும் வேலை கிடையாது. அப்போ வந்து பெண்கள் தான் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறோம் நாங்கள். அப்பப்போ கேஸ் விலையும் கூடி இருக்கு. கேஸ் இல்லை இப்போ பொதுவாகவே இப்போ பெரும் கேஸ் இல்லாத வீடு கிடையாது. இப்போ அந்த கேஸுன்னா கேஸ் விலை குறையணும். கேஸ் விலையே 1200 ரூவா. இன்னும் ஜெயிச்சவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா BJP வந்துச்சுன்னா 2000 3000 ரூபாய்க்கு கூட போயிடும் சிலிண்ட்ரு. அதை வாங்க முடியுமா?
இந்த தேர்தல் 18வது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் மற்ற தேர்தல்களைப் போல் ஒன்றல்ல. இது இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை இந்த மக்களுக்கு சுமத்தியுள்ள தேர்தலாக பார்க்கிறேன். இன்றைய வாக்காளர்கள் 95 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் மிகவும் கவனத்துடன் வாக்களிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள். இதுவரை நடந்த தேர்தலிலிருந்து இந்த தேர்தல் முற்றிலும் மாறுபட்டதாக நான் பார்க்கிறேன். ஆகையினால் இன்றைய வாக்காளர்களுக்கு 10 ஆண்டு காலமாக பாஜக ஆட்சியில் இந்த நாட்டு மக்கள் சொல்லொண்ணா துயரத்துக்கு ஆளாகியுள்ளார்கள்.
அவர்கள் கருத்துரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருமே என்றால் இந்த அரசமைப்பு சட்டத்தை கூட திருத்திக் கொள்ளவோ, இந்த அரசமைப்பு சட்டத்தை முற்றிலும் நீக்கிவிட்டு புதியதொரு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். பாஜகவை இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீக்கிட வேண்டும். கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டு மக்களை மதத்தின் அடிப்படையில் பிரிப்பதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக CAA என்று சொல்லப்படுகின்ற குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்த நாட்டு மக்களை பிரித்தாள்வதற்கான சூழ்ச்சியாகும். கல்வி என்பது பொதுப்பட்டியலிலும் இல்லாமல் முற்றிலும் மத்திய அரசின் கையில் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. மாநில அரசுகளின் அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்க வேண்டும். அதை மீண்டும் மாநில அரசின் அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும். இந்த தேர்தலின் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். கல்வியை மாநில அரசியல் அதிகார பட்டியலுக்குள் கொண்டு வர வேண்டும். பாஜகவை வீழ்த்துவது மட்டுமே ஒரே நோக்கமாக கொண்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும்.
நான் வந்து ஒரு அப்பள கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளி தான். எனக்கு அன்றாட வருமானம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்பமும் அந்த வேலைகளில் ஈடுபடுறாங்க. சமூக விஷயங்கள்லையும் சமூக செயல்பாடுகள்லையும் நான் வந்து வேலை செய்கிறேன். அதில் வந்து மக்கள் கலை இலக்கிய கழகங்கிற அமைப்பிலிருந்து நான் தொடர்ச்சியாக வந்து இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மக்கள் மேலே ஒரு பொருளாதார தாக்குதல் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குன்றதை உணர முடியுது. அதுக்கு காரணம் கண்ணு முன்னாடி நடக்கிற பண மதிப்பு நடவடிக்கையாக இருக்கட்டும், GST நடவடிக்கையாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு சம்பவங்கள் நம்ம வந்து சொல்ல முடியும். அதெல்லாம் வந்து நேரடியாக மக்களை வந்து பாதிக்கிறதுல நம்ம கண்ணு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். BJP கவர்மெண்ட்டே எப்படி அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லா மக்கள் மத்தியிலையும் அது ஒரு பெரிய விவாதம் பொருளாக மாறி இருக்கு. எல்லாரும் வந்து விரும்புகிறாங்க. அதை வந்து எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல மக்கள் உறுதியாக இருக்காங்கிறத உணர முடியுது.
ஜூன் மந்தில் வந்து மணிப்பூர் பிரச்சனைக்காக வந்து என் கல்லூரியில் வந்து 3000 மாணவர்கள் வந்து பேரணி மாதிரி போனாங்க. குறிப்பாக வந்து அது பண்ணது யாருன்னா என்னோட நண்பர்கள் தான் வந்து பண்ணாங்க தலைமை எடுத்து. அதில் நானும் வந்து கலந்துக்கிட்டேன். என்னோட விருப்பம் என்னென்னா, இப்போ மாணவர்கள் வந்து எல்லாரும் அரசியலுக்கு வரணுன்றதான். ஆனால் அப்படி யாரும் வந்து மாணவர்கள் இல்லாதனால தான் இப்படி BJPன்ற ஒரு கட்சியே வந்து உள்ளே வந்துருச்சு.
அவர்கள் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் நம்முடைய இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்களை இந்த நாட்டின் பிரஜைகளாக இல்லாமல் இரண்டாந்தர குடிமக்களாக மாற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். Madurai மாநகரை பொறுத்தளவில் நம்முடைய நெல்பேட்டை என்ற ஒரு ஏரியா இருக்கிறது. சுற்றி அவர்கள் போலீஸ் தடுப்பை போட்டு வைத்து அவர்கள் பண்ணுகின்ற அந்த விஷயம் இளம் பெண்கள் மத்தியிலே மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதியிலே அடிக்கடி மத்திய அரசுடைய படைகள் வந்து ரெய்டு நடத்துவதும் சில இளைஞர்களை துன்புறுத்துமாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் Madurai மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அவர்கள் மோடி மீதான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான். இந்த மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு இந்த முறை வீழ வேண்டும், அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
கிட்டத்தட்ட ரயில்வே ஜங்ஷனில் ரயில்வே நிலையத்தில் வந்து ஒரு 26 வருஷமாக ஆட்டோ ஓட்டி என்னோடய பிழைப்பு பழச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 10 ஆண்டு காலமாகவே பெட்ரோல் டீசலு அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிர்ணயம் வச்சு அந்த மாதிரி பண்ணுறாங்க.
இது வந்து மக்களுக்கு எங்களால் ஒரு முழுமையான சர்வீஸும் எங்களால் கொடுக்கவும் முடியல. இதனால் மக்கள்கிட்ட நாங்கள் பேரம் பேசுகிற நிலமையில தள்ளப்பட்டிருக்கோம் நாங்கள் வந்து.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்புக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போல பல மடங்கு பிரச்சனைகள் இந்திய நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்திற்கு இருக்கிறது. கண்டிப்பாக இந்திய நாட்டினுடைய தொழிலாளிகள் அனைவரும் அவர்களுடைய இந்த 10 ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு அரசியல் மாற்றத்திற்கு தயாராகி வருகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. 2014 ஆட்சிக்கு வந்ததில் துவங்கி இப்போ வரைக்கும் அது தொடர்ச்சியாக இந்தியாவில் உள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய முதலாளிகளினுடைய நலனை பாதுகாப்பதற்காகத்தான் எல்லா வகையான நடவடிக்கைகளையும் எடுக்குது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பகுதி சட்டங்கள் அந்த மோடியினுடைய ஆதரவை பெற்ற அம்பானி, அதானி உள்ளிட்ட சில விரல் விட்டு எண்ணக்கூடிய முதலாளிகளுடைய நலனை பாதுகாப்பதற்கான சட்ட திருத்தங்களாக தான் இருக்குது. 3 வேளாண் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன அளவில் நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாய நிலங்களை பிடுங்கி பண்ணை முறை விவசாயம் என்கிற அடிப்படையில் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற அந்த ஏற்பாடு நடந்தது. அதை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை உலகமே திரும்பி பார்க்கிற அளவில் ஓராண்டு காலத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய உயிரை பலி கொடுத்து வீரமாக போராடி அந்த வேளாண் சட்டங்களில் ஒரு புள்ளி கமாவை கூட திருத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருமாப்போட இருந்த இந்த அரசாங்கத்தை பின்வாங்க செய்து அந்த சட்டத்தை விலக்கி கொள்ள வச்சாங்க. அதை நம்ம புறம் பார்த்தோம். 70-80 ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவும் அதுக்கு முந்தைய காலத்திலையும் தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற பல்வேறு சட்டங்களை ஒன்றும் இல்லாமல் நீர்த்து போக செஞ்சிருக்குது இந்த மோடி அரசு. குறிப்பாக போனஸ் சட்டம், பணிக்கொடை சட்டம் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 44 சட்டங்களை, தொழிலாளர் நல சட்டங்களை இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றுவதற்கான முயற்சிகளை பல முறை எடுத்த பொழுது இடதுசாரிகளும், பாராளுமன்றத்திலே இடதுசாரிகளும் இதர தொழிலாளர் நலம் விரும்பக்கூடிய சில கட்சிகளும் எதிர்த்ததன் விளைவாக தள்ளி போட்டுக்கொண்டே இந்த இரண்டாவது 5 ஆண்டு காலத்திலே அடம் பிடித்து அந்த சட்ட திருத்தத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். அந்த சட்டங்கள்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு முதலாளி எப்போ நினச்சாலும் அவர் எந்த தொழிலை வேணாலும் துவங்கலாம். தான் விருப்பப்படுற வரைக்கும் நடத்திட்டு அதுக்கப்புறம் தனக்கு அசௌகரியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் தொழிலாளிகள்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு தொழிற்சாலையை மூடிட்டு போயிடலாங்கிற ஒரு ஏற்பாடெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களின்படி ஒரு தொழிற்சாலையை மூட வேண்டும் என்றால் அரசினுடைய அனுமதி பெற வேண்டும். அதற்கு நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. தொழிலாளிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் முழுக்க முழுக்க காலி பண்ணி தொழிலாளிகள் வந்து இதை வந்து கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிற வகையில் முதலாளிகள் வந்து அவங்க ரொம்ப கம்ஃபோர்ட் ஜோனில் வந்து நினச்ச நேரம் வந்து தொழில் தொடங்க, தொழிலை வந்து முடிக்க ஒரு ஏற்பாடு என்பது அதுக்குள்ளே இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து தொழிலாளிக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் சுமையாக தான் பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு நாகரிக சமூகத்தில் வந்து ஒரு மனித உரிமை சார்ந்த விஷயம், ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்ச விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தாண்டி அதை சுமையாக பார்க்குறாங்க. வந்து வேலை பார்க்குறியா, அன்னைக்கு வந்து கூலியை கொடுக்குறோம், வாங்கிட்டு போயிட்டே இரு, வேற எந்த விஷயத்தையும் கேட்கக்கூடாதுங்கிற அந்த மனநிலையோடு இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய மனநிலையை வந்து அப்படியே பாராளுமன்றத்தில் பிரதிபலிக்கிற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருந்து பிடிவாதமாக பிடித்து இந்த சட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க. நாமெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய கடமையை செய்ய தவறியவர்களாகிறோம் அப்படிங்கிற கோபத்தோடு இந்திய தொழிலாளி வர்க்கம் இருக்கிறது. அந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய கோபம் என்பது கண்டிப்பாக இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். எப்பாடுபட்டாவது இந்த பாஜக அரசு தூக்கி எறியப்பட்டால் மட்டுமே இந்திய நாட்டில் அமைதி நிலவும்.
2014இல் மோடியை ஆட்சி கட்டில் அமர வைத்தார்கள். இன்றைக்கு ஒரு 10 ஆண்டுகள் அவர் ஆட்சியில் இருந்திருக்கிறார். இது நாம் இந்த 10 ஆண்டுகள் அவருடைய ஒரு ரிப்போர்ட் கார்டை கையில் எடுக்க வேண்டிய நேரம். இந்த 10 ஆண்டுகளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது? பொதுவான விஷயங்கள், ஏழை எளிய மக்களுக்கு கேஸ் விலை, பெட்ரோல் விலை என பல்வேறு விஷயங்களை நாம் பார்க்கிறோம். என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இங்கே இந்த 10 ஆண்டுகளில் இந்த ஆட்சி என்பது யாருக்கான ஆட்சியாக நிகழ்ந்திருக்கிறது? ஒவ்வொரு வருடமும் 1.5 லட்சம் கோடி அளவிலான வரி சலுகைகளை இந்திய முதலாளிகள், குறிப்பாக சிலர் பெற்றிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படி விலைவாசி உயர்வு தொடங்கி, வேலை வாய்ப்பு தொடங்கி, மோடி ஆட்சிக்கு வந்த பொழுது கொடுத்த கேரண்டிகள் இருக்கு இல்லையா, 2 கோடி பேருக்கு வருடந்தோறும் வேலை வாய்ப்பு என்று தொடங்கி 40 ரூபாய்க்கு டாலரை கொண்டு வருவோம் என்றார்கள். இன்றைக்கு அமெரிக்க டாலர் இன்று பகலில் 83 ரூபாய் என்கிற வரலாற்று என்ன சொல்றது, ஒரு இமாலய சாதனையை படைத்து கொண்டிருக்கிறது. அப்ப எல்லா துறைகளிலும் இந்த 10 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நாம் சந்தித்திருக்கிறோம். உலக அளவில் பல்வேறு இண்டெக்ஸ்களில் இந்தியாவினுடைய குறியீடு என்பது சரிந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகை துறை தொடங்கி பேச்சு சுதந்திரம் தொடங்கி இங்கே எல்லாம் தவிடு புடியாயிருக்கிறது. 70 ஆண்டுகளில் congress செய்ய துணியாததை எல்லாம் இவர்கள் இந்த 10 ஆண்டுகளில் செய்திருக்கிறார்கள். ஒரு அரசை விமர்சிக்க முடியவில்லை, ஒரு தொலைக்காட்சி சேனல்ல ஒரு அரசை விமர்சிக்க முடியாது யாரும், எழுத முடியாது யாரும் என்கிற பெரும் நெருக்கடியான ஒரு நிலையை இன்றைக்கு இந்த சமூகத்தில், சிவில் சமூகத்தில் மோடி அரசு செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னொன்று குறிப்பாக என்னை போன்றவர்கள் கவலை அளிக்கக்கூடிய விஷயம், அரசு நிறுவனங்கள் எதுவும் செயல்படுகிறதா என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. சிபிஐ தொடங்கி, வருமான வரி தொடங்கி, இடி தொடங்கி இவையெல்லாம் பாஜகவினுடைய அங்கமாக அல்லது அவர்களினுடைய கைப்பாவைகளாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்தியா என்கிற இந்த தேசத்தின் உயரிய நிறுவனங்கள் எல்லாம் இப்படி வீழ்ந்து கிடக்கிற நேரம், இங்கே அடுத்து என்ன நிகழும்? இந்த நாட்டுக்கு எதிர்காலம் என்று ஒன்று இருக்கிறதா? அல்லது நம்முடைய ஜனநாயகம் என்பது மிகவும் அழகானது. அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த அந்த ஒரு பெரும் அரசியல் அமைப்பை தொடர்ச்சியாக இந்த அரசியல் அமைப்பை நாங்கள் மாற்றப் போகிறோம். நாங்கள் முழு மெஜாரிட்டியோடு வந்தால் முதலில் நாங்கள் கை வைப்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தான் என்று இந்தியா என்கிற idea, the idea of India என்பதை தகர்ப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தல் காலத்தில் நாம் கடந்த மாதம் பார்த்தோம், தேர்தல் கமிஷனர் எப்படி ராஜினாமா செய்துவிட்டு சென்றார், அந்த இடத்தில் இருவரை எப்படி அவர்கள் அமர்த்தினார்கள். குறிப்பாக இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் அமர்வு நமக்கு என்ன சொன்னது என்றால், அந்த 5 பேர் கொண்ட அமர்வு, அதுதான் இந்த தேசத்தின் ஆகப்பெரிய விஷயம். 5 பேர் கொண்ட ஒரு அரசியல் அமர்வு சொல்கிறது, இந்த நாட்டின் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆகிய மூவர் கொண்ட குழுதான் ஒரு தேர்தல் கமிஷனை நியமிக்க வேண்டும் என்று. ஆனால் ஒரு அவசர சட்டத்தை இயற்றி நாங்களே தேர்தல் கமிஷனர்களையும் நியமித்துக் கொள்வோம் என்று நமக்கு நம்பிக்கை இருக்கிறது தேர்தல் ஒன்றில் தான். ஆனால் அந்த தேர்தல் கமிஷனும் இன்றைக்கு அவசர கதியாக அவர்கள் இருவரை அவர்களுக்கு வேண்டியவர்களை போட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த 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 நாம் இந்த ஜனநாயகத்தை ரசிக்கிறோம். இந்த ஜனநாயகம் மிக முக்கியமானது. அனைவரையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பை நம்மிடம் இருக்கிறது. அப்ப இந்த அரசியலமைப்பும் வேண்டாம், இந்த ஜனநாயகத்தின் தூண்கள் எல்லாம் பாழ்பட்டு சீல்பட்டு சீல்வடியும் நிலையில் இருந்தால் இந்த நாட்டின் எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாக இருப்பதை நான் இந்த இடத்தில் பார்க்கிறேன். அவர்கள் ஒரு ட்ரெண்டை செட் செய்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த ட்ரெண்ட் என்னவென்றால் ஒற்றை கட்சியினுடைய ஆட்சி, பாஜகவை தவிர இங்கே வேறு கட்சிகளே இருக்கக்கூடாது என்கிற அளவில் நாம் ஒரு காலத்தில் congress காலத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஏதோ ஒரு ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு எம்பி, ஒரு சின்ன குதிரை பேரம் என்பது ஒரு மிகப்பெரிய கெட்ட வார்த்தையாக இருந்ததை மிக சகஜமாக பாஜக இந்த 10 ஆண்டுகளில் உடைத்த கட்சிகள், வாங்கிய கட்சிகள் அல்லது பிளந்த கட்சிகளை இரண்டாக உடைப்பது, ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் விலை பேசுவது. அப்ப இன்றைக்கு குதிரை பேரத்தை ஒரு பெரிய ஏதோ ஒரு பங்குச்சந்தையின் வர்த்தகத்தை போல பாஜக மாற்றி இருக்கிறது. ஒரு ஜனநாயகத்தில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்க வேண்டும். இன்னைக்கு நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை எல்லாம் அவர்கள் எதிர்கட்சியினருக்கு மட்டும் நோட்டீஸ் போய்கிட்டே இருக்கு. வேட்பாளராக ஒருவர் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்கள்ல அவருக்கு இடி நோட்டீஸ் போய்கிட்டே இருக்கு. அப்ப இந்த நிறுவனங்கள் எல்லாம் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு பெரிய கவலை நமக்கு வருகிறது. குறிப்பாக இன்னைக்கு congress கட்சியை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு 1700 கோடி அளவுக்கான ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்கள். இடதுசாரிகளுக்கு 11 கோடி அளவிலான ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. கேட்டா 1993 இருந்த வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு வழக்குனா யோசிச்சு பாருங்க, அது congress ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரு வழக்காக தான் இருக்கணும். அப்போ அன்னைக்கு இருந்த ஒரு டிஸ்கிரிப்பன்சி எடுத்துக்கிட்டு Congress இன் மீது 1700 கோடி அளவுக்கான ஒரு நோட்டீஸை அனுப்புவதும், இன்னொரு புறம் அவர்களுடைய வங்கி கணக்குகளை முடக்குவதும், இன்னொரு புறம் பத்திரிகைகளை எல்லாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய விளம்பரங்களை எல்லாம் போடக்கூடாது என்று மிரட்டுவதும், இது எந்த மாதிரியான இந்த தேர்தல் உண்மையிலேயே ஒரு நியாயமான ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டோடு நடக்கிறதா என்றால் அதிலும் நமக்கு ஒரு பெரிய ஐயம் என்பது எழுந்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அல்லது நாம் தொடர்ச்சியாக இந்த 70 ஆண்டுகளில் போராடி பெற்ற RTI இருக்கு இல்லையா, குறிப்பாக தகவல் அறியும் உரிமை சட்டம், குறிப்பாக எல்லா தகவல்களும் ஒரு அரசின் தகவல்களை மக்கள் பெற வேண்டும், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது ஜனநாயகத்தில், மக்கள் தான் எஜமானர்கள் என்ற இடத்தில் இன்றைக்கு எந்த தகவலையும் நாங்கள் வெளியிட முடியாது, எந்த தகவலையும் நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம். PM CARES தொடங்கி எலக்டோரல் பாண்ட் வரை இவர்கள் நடத்திய இந்த சித்து விளையாட்டுகள் முடிவுக்கு வர வேண்டும். இன்றைக்கும் இவ்வளவு பிரஷருக்கு அப்புறமும் இன்னும் முழுமையான விவரங்கள் நீதிமன்றத்துக்கு அளிக்கப்படவில்லை என்கிற ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளில் ஏராளமான மிக முக்கியமான வழக்குகளில் எல்லாம் இவர்கள் ஒரு சீலிட்ட கவரை போய் நீதிமன்றத்தில் கொடுத்து இதை பிரித்தால் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று நீதிபதிகளையும் மிரட்டக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதி உள்பட பலருக்கு இவர்கள் பதவிகளை கொடுத்து மிக முக்கியமான தீர்ப்புகளில் நேரங்களில் இவர்களுக்கு பதவிகளை கொடுத்து அவர்கள் எல்லாம் ராஜினாமா செய்ததும் இவர்கள் கட்சியில் வந்து இணைவதும் எம்பிக்களாக ராஜ்யசபா எம்பிக்களாக மாறுவதும். அப்போ இன்னைக்கு இந்த ஐடியா ஆஃப் இந்தியா அல்லது இந்த செக்குலர் ஃபேப்ரிக் என்கிற இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கும் இடத்திற்கு இன்றைக்கு வந்து நிற்கிறது. ஜனநாயகத்தை நாம் காக்க வேண்டும் என்று விரும்பினால், அரசியலமைப்பை நாம் காக்க வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயமாக இந்த தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். பொதுவாக ஒரு தேர்தலில் ஒரு 65-67% பேர் தான் வாக்களிப்பார்கள், ஒரு 30% பேர் வாக்களிக்காமல் இருப்பார்கள். ஆனால் இந்த முறை நாம் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் அறிந்த அனைவரிடமும் போய் இந்த தேசத்தின் நிலையை எடுத்து கூற வேண்டும். அதனால் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக நமக்கு தெரியும் இந்த 10 ஆண்டுகளில் நாம் எத்தகைய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறோம் என்று. அப்ப GST தொடங்கி வரி விதிப்பு தொடங்கி டாலர் தொடங்கி ஏதேனும் ஒன்றில் இந்த 10 ஆண்டுகளில் ஒரு நன்மை நிகழ்ந்திருக்கிறதா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. எல்லா சலுகைகளும் பறிக்கப்பட்டிருக்கு. எல்லைப்புறங்களிலும் எந்த விதமான பாதுகாப்பான சூழல் இல்லை. குறிப்பாக இன்றைக்கு பங்களாதேஷுக்கு இவர்கள் கொடுத்த 10,000 ஏக்கர் நிலத்தை பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நேபாளுக்கு கொடுக்கப்பட்ட 7,000 ஏக்கரை பற்றி வருகிறது. தொடர்ச்சியாக அருணாச்சல் பிரதேஷ் இந்தியாவை ஆக்கிரமித்து வருகிற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இவைகளை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் பேசாது. நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் இந்த நிலையை மாற்ற வாக்குச்சாவடிகளை நோக்கி சென்று நம் விரல்களில் மைகளை ஒற்றி, நம் விரல்கள் கருப்பானால் தான் இந்த தேச வெளுக்கப்படும், இந்த தேசத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரும்.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.